Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்று கேட்போமா? பிரவீன் இன்னைக்கு தீர்க்கமா முடிவெடுத்துட்டான். இன்னைக்கு அவகிட்ட எப்படியாவது என்னோட விருப்பத்தை சொல்லியே ஆகணும். அவளே என்னை நேசிக்கிறா, நேசிக்காமையா என்னை பாக்குறா, பாக்குறதோடு இல்லாம அப்பப்ப சிரிக்கிறாளே. அதுக்காகவே அந்த கடைக்கு எத்தனை முறை போறது? அம்மா அனுப்புறாங்களோ அனுப்பலையோ, எதையாவது வாங்குற மாதிரி அந்த கடைக்கு போயிட்டு வர வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு அவகிட்ட நம்ம மனசுல இருக்கிறத சொல்லிடணும். ஆனா பக்கத்துலயே அவங்க அப்பா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரே, அவங்க அப்பா என்னை ஏத்துக்குவாரா? இவ்வளோ அழகான பொண்ணை எனக்கு கட்டி கொடுப்பாரா? அவ்வளோ பெரிய கடைக்கு உரிமையாளராச்சே, பெரிய பணக்காரங்கள மாதிரி இருக்கே. கடவுளே, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. கடவுளே, இன்னைக்கு எப்படியாவது அவகிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், அவகிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லிடணும் அப்படின்ற முடிவோட பிரவீன் அந்த கடைக்குள்ள போனான். விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு பொருளை கையில் எடுத்துக்கிட்டான். ஆமா, சின்னதா ஒரு ஃபிளாஸ்க்கு. பில்லு கட்ட போகும்போது கூட்டம் நிறைய. இதைத்தான் வாய்ப்பா எடுத்துக்கிட்டு அப்படியே அவ பக்கமா நகர்ந்து வந்து நின்னுக்கிட்டான். ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டான். ஒரு பதிலும் இல்லை, திரும்பி கூட பார்க்கல. அடிப்பாவி, நான் இங்க நிக்கிறேன், அவ அங்க எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறாளே. ஹலோ, உங்களை தான், ப்ளீஸ் அப்படின்னு குரல் கொடுத்தான். பிரவீனுக்கு பெரிய அதிர்ச்சி. ஆமா, அவ பார்க்கல, ஆனா அவங்க அப்பா பார்த்துட்டாரு. தம்பி இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. பிரவீனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அங்கிள், இவங்க உங்க பொண்ணா அப்படின்னு கேட்டான். ஆமாப்பா, என் செல்ல பொண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதோடு நின்று இருந்தா பரவாயில்லையே. தம்பி, என் பொண்ணுக்கு பார்வை இல்லப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவளுக்கு வாயும் பேசாது தம்பி, காது கொஞ்சமாக தான் கேட்கும், நடக்கவும் முடியாது, காலு பிறந்ததுலேருந்தே ஊனம். என்னவோ தான் கடையில் இருக்கிற பொருளை இந்த பொருள் இருக்கு அந்த பொருள் இருக்குன்னு வருஷப்படுத்தி சொல்ற மாதிரி தன்னுடைய பொண்ணோட ஊனத்தை வருஷப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அடக்கடவுளே, இவளையா நான் விரும்பினேன், இவ என்ன பாக்குறான்னு நினைச்சிட்டு இருந்தேனே, அவ யாரையுமே பார்க்க முடியாது போல இருக்கே. அடக்கடவுளே, இனி இந்த கடை பக்கம் திரும்பி கூட வரக்கூடாது, ஆஹா தலை வச்சு கூட படுக்க கூடாது. சொல்லாம கொல்லாம எடுத்த பொருளை அங்கேயே வச்சுட்டு பிரவீன் திரும்பி பார்க்காம ஓடி போயிட்டான். என்னங்க? ஆமாங்க, இந்த உலகத்துல சர்வ லட்சணமும் பொருந்தி இருந்தாதான் அடுத்தவங்களுக்கு பிடிக்குது. சின்ன சின்ன குறை இருந்தா கூட நேசத்தை விட்டுருவாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆமாங்க, கர்த்தர் நம்ம எப்படி இருந்தாலும் அவருடைய பிரியத்தை மாற்றிக்கொள்ளவே மாட்டார். அது நேற்றும் இன்று என்றும் அதே நேசத்தோட இருக்கும். ஆமாங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அவர் உங்கள் மேல் பிரியமா இருக்கிறார். God bless you all.